Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 9. ஜன்னல் பேய். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஜன்னல் பேய் ஒன்றை ஓயாமல் துரத்தி கொண்டிருந்தான். அது மிக விசித்திரமான ஒரு பேய். எந்த வீட்டை பிடிக்கிறதோ அந்த வீட்டின் ஜன்னலாக மாறி நிஜ ஜன்னலின் மேல் படுத்துவிடும். பின்பு அந்த வீட்டார் ஜன்னல் வழியே என்னவெல்லாம் பார்க்கிறார்களோ அதெல்லாம் அந்த பேய் காட்டும் பிரமைகளே. மந்திரவாதி அப்போது ஒரு 16 வயது இளைஞன். ஒரு நாள் அவனை தேவதை போன்ற பெண் சைகை காண்பித்து சரசம் கொள்ள அழைப்பதை தனது ஜன்னலின் வழியே கண்டான். தபதபவென வெளியே ஓடினான். ஆனால் அங்கு அவள் இல்லை. இதே சம்பவம் நாள் தவறாமல் தொடர்ந்து சில மாதங்கள் தினமும் நடந்தது. இதனிடையே ஒரு நாள் கற்பூரம் எரிவதை பார்த்து அவனுக்குள் பெரும் மயக்கம் ஏற்பட்டது. நில ஒளியில் அவனும் கற்பூரத்தைப் போல் தகிப்பதாக உணர்ந்தான். அன்றும் அந்த ஜன்னலின் வழியே பார்த்தால் அவள் நின்று கொண்டிருந்தாள். அவனை சைகை காட்டி விரகத்தோடு அழைத்தாள். தன் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் கிள்ளுவதைப் போல் சேர்த்து தன்னால் ஒரே ஒரு கடுகை விரல்களின் நுனிப்பிடியால் எடுக்க முடியும் என்று ஊர்ஜிதம் செய்து கொண்டு ஜன்னல் வழியே தெரியும் அந்த தேவதையின் உருவத்தை ஒரு சித்திரமென கருதி அவள் கழுத்தை ஒரே கிள்ளலாக பிடித்தான். பேய் மாட்டிக்கொண்டது. சிலந்தி வலையை போன்ற நீர்த்துணி ஒன்றை ஜன்னலிலிருந்து பிரித்தெடுத்தான். பேய் அவன் கையில் சிக்கிக்கொண்டு கதறியது. தன்னை தயவு செய்து விட்டுவிடுமாறு கெஞ்சியது. அதனிடம் ஒரு குறிப்பிட்ட மந்திர சக்தியை அடையும் வழியை அதன் உயிருக்கு பதிலாக பேரம் பேசினான். சாளரத்தின் பேய் சாவிற்கு அஞ்சி அந்த வழியை சொல்லியது. தனது முதல் மந்திர சக்தியை அடைந்தவன் ஜன்னல் பேயை விடுவித்து மந்திரவாதியானான். ஜன்னல் பேயை வாழ்நாளெல்லாம் துரத்துவது மட்டுமேதான் மிகப்பெரிய மந்திரவாதியாகும் பாதை என புரிந்து கொண்டான். அன்றிலிருந்து அந்த பேயை துரத்தும் நோக்கத்திலேயே அவன் இருந்ததால் எந்த ஜன்னலில் தெரியும் சித்திரத்தையும் அதன் மறுபக்கத்திலிருந்து தெரிகிறது என்று நம்ப மறுத்தான். 16 வயதில் மந்திரவாதியானவனுக்கு அந்த ஜன்னல் பேய் தன் கண்களின் மீது படுத்துக்கொண்டு தன் பார்வையையே ஆள்கிறதோ என்கிற ஒரு பெரும் சந்தேகம் பித்தாய் பிடித்து கொண்டு வாட்டியது. அந்த சந்தேகத்தை தீர்க்கும் மை ஒன்று உள்ளது என்று கேள்விப்பட்டு அதற்காக காடு மலை என்று அலைந்தான் மந்திரவாதி. அத்தகு அலைதல் ஒன்றின் போது ஒரு மூலிகையின் வாசனை அவனை ஒரு வனத்துக்கு அழைத்துச் சென்றது. அங்கிருக்கும் முட்செடிகள் ஒன்றை ஒன்று வெட்டி வீழ்த்தி கொண்டிருந்தன. அவன் கண்முன் நிகழ்வது போல் அந்த முற்செடிகள் ஒன்றை ஒன்று தொடர்ந்து வெட்டி வீழ்த்துவது உண்மையென்றால் ஏதோ ஒரு தருணத்தில் அத்தனை செடிகளும் இறந்திருக்க வேண்டுமே. இந்த செடிகளோ வனமாக செழித்தல்லவா கிடக்கின்றன என்று ஒரு திகில் அவனுள் தோன்றியது. தான் பார்ப்பவற்றில் எது உண்மை, எது பொய் என்று தெரிந்து கொள்ள அந்த மையை எப்படியும் கண்டுபிடித்தே தீர்வது என்று சபதம் எடுத்தான் மந்திரவாதி. பிற்காலத்தில் ஒரு நாள் அந்த செடிகள் ஒன்றை ஒன்று வெட்டி வீழ்த்தியும் அத்தனை செடிகளும் இறக்காதது எப்படி என்று ஒரு தூண் கொண்ட திண்ணையில் புரிந்து கொண்டான். ஒன்றை ஒன்று வெட்டி வீழ்த்தி கொண்டே சென்ற செடிகள் அனைத்தும் உயிருக்கு அஞ்சுவன, உயிரை கொள்வன என்று இருமையை அடைந்தவுடன் அவற்றில் நல்லவைகளும் தீயவைகளும் தோன்றின. பின்னர் நல்லவைகள் தீயவைகளாக மாறின, தீயவைகள் நல்லவைகளாக மாறின. இந்த மாற்றத்தின் சுழற்சி நிகழ்ந்து கொண்டே இருந்தது அந்த வனத்தில். அவனது கண்களின் மீதே அந்த பேய் படுத்திருந்தாலும் அவனது பார்வையின் மீது சந்தேகம் கொள்ள தேவையில்லாத ஞானத்தை அன்றே அடைந்தான் மந்திரவாதி. சத்தியமானது மாற்றமடையாது, மாற்றமடைவது சத்தியமாகாது. மாற்றத்தின் மயக்க தோற்றமே மந்திரஜாலம். அது பார்வை முழுவதையும் என்றுமே வியாபித்தே இருக்கிறது என்று ஒரு வீடடைந்து விடுதலையடைந்தான் மந்திரவாதி. அத்தியாயம் 9 நிறைவடைந்தது.